அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வமரக்காத்துஹூ சயீதனா உஷாமத்தபனு ஜெயித் ரதி அல்லாஹு அன்ஹூ அப்துல்லாஹிபுன அமர் ரதி அல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள் பிஸ்ஸல் அல்லாஹ் இவர் சலம் அவர்கள் உஷாமத்தபுனு ஜெய்த் ரதி அல்லாஹு அனுஹோ அவர்களை தளபதியாக்கி ஒரு படையை அனுப்பினார்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக ஜெயிது மக்களிலே எனக்கு மிகவும் விருப்பமானவராக இருந்தார் அவரின் மகனான இவர் அதாவது உசாமா அவருக்கு பின் எனக்கு பிரியமானவர் ஆவார் என்று கூறினார்கள் இந்த செய்தி சஹீல் புகாரியிலே மூன்று ஏழு மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலேய தூதர் சல்லல்லாஹை வஸலம் அவர்கள் உசாமா சிறுவராக இருக்கும் போது இவரை ஒரு துறையிலும் ஹசன் அலி அல்லாஹு அனுகு அவர்களை மறுத்துடையிலேயே வைத்து யா அல்லா இவர்கள் இருவர் மீது நான் அன்பு செலுத்துகிறேன் நீயும் அன்பு செலுத்துவாயாக என்று பிரார்த்தித்தார்கள் மக்கா வெற்றியின் போது அல்லாஹுலை தூதர் சல்லல்லாஹுலைய் வசலம் அவர்களோடு காபாவுக்குள்ளே நுழைகின்ற போது சிலர் உள்ளே இருந்தார்கள் அவர்களில் உசாமத் அமர் ஜெயித் ரலி அல்லாஹூ அவர்களும் ஒருவர் நபித்தோழர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹைவசல்லே வந்து அல்லாஹுடைய தூதரே உம்மு ஐமன் ரலியல்லாஹு அல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஆண் மகவை ஈன்றெடுத்திருக்கிறார்கள் என்ற நற்செய்தியை கூறினார்கள் இதை கேட்டவுடன் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹாஹாஹுலைய் வல்லமுடைய முகத்திலே வெளிச்ச புள்ளிகள் பரவி நின்றன தன்னுடைய வரவால் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் வல்லம் அவர்களின் அந்த முகத்தில் இன்பத்தின் ரேகைகளை விதைத்துவிட்ட அந்த பேற்றை பெறுகின்ற பாக்கியமானவராக உசாமா ரதி அல்லாஹு அனுகு அவர்கள் ஆகிவிட்டார்கள் நவிசல்லாஹூலை வசல்லம் அவர்களுக்கும் அந்த மகவை ஈன்றெடுத்த குடும்பத்தினருக்கும் இடையே நெருக்கமான உறவு முறை இருந்து வந்தது ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறது உசாமத்தபனு ஜெயித் ரதிகள் லாகு அனுகு அவர்கள் எந்த அளவிற்கு அல்லாஹுடைய தூதரிடத்திலே நெருக்கமாக இருந்தார்கள் என்பதற்கு எண்ணற்ற வரலாறுகள் உண்டு நபி சல்லாஹ் உலகம் அவர்கள் கூறினார்கள் என்னுடைய தோழர்களே உங்கள் அனைவரை காட்டிலும் உசாமா எனக்கு மிகவும் நெருக்கமானவர் அவரை நல்ல முறையிலே நடத்துங்கள் என்று கூறினார்கள் அமரதியல்லாஹு அன்ஹூ அவர்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹுலி வசல்லம் அவர்கள் உசாமா ரதி அல்லாஹுஹா அவர்களை மிகவும் ஆழமாக நேசித்தார்கள் இன்னும் அவரது தந்தையையும் அதிகமாக நேசித்தார்கள் இத்தேவர்களுக்கு நான் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று கூறினார்கள் நான் சில பொருளாதாரத்தை அதிகமாக உசாமா அவர்களுக்கு கொடுத்தேன் அதன் மூலம் அல்லாஹுலை தூதர் சல்லல்லாஹுலேவஸ்தலம் அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய வரையறைகளை நான் பேணி கொண்டேன் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் குலைவுஸ்தலம் அவர்கள் யாருக்கும் முன்னுரிமை வழங்கினார்களோ அவர்களுக்கு முன்னுரிமை வழங்குவது என்பது என்னுடைய கடமைகளில் ஒன்றாக இருக்கிறது தனது தந்தை மற்றும் குடும்பத்தை பற்றியும் கவலைப்படாமல் எப்பொழுதும் அல்லாஹ்டைய தூதர் சல்லல்லாஹ் அல்லாஹ் குலைவுஸ்தலம் அவர்களுக்காக வேண்டி சேவை செய்வதிலேயே சிறப்பு கவனம் செலுத்தி வந்தவர் அந்த அளவிற்கு உசாமா ரதி அல்லாஹோ அனுஹோ அவர்களுடைய அந்த நேசம் குறித்து நபித்தோழர்களுக்கு மத்தியிலேயும் பிரபல்யமாக அறியப்பட்ட செய்திகளையும் நாம் பார்க்க முடிகின்றது அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹுலைய் வசலம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் சரி அவர்கள் மறைந்ததற்கு பின்பும் சரி அல்லாஹுடைய தூதர் அவர்களாலும் இன்னும் அவர்களுடைய தோழர்களாலும் ஹலீஃபாக்களாலும் கௌரவமாக நடத்தப்பட்டவர்கள் இந்த உசாம தப்பின் ஜெயித் ரதிகல்லாகும் அவர்கள் இத்தகைய சிறப்புக்களுக்கு சொந்தக்காரராகிய உசாமா ரதிகல்லாகும் அணுகும் அவர்கள் மதீனாவுக்கு அருகிலே ஜரஃப் என்ற இடத்தில் வைத்து தன்னுடைய அறுபத்தாறாவது வயதிலே ஒஃபாத்தானார்கள் என்கின்ற செய்தியையும் நாம் பார்க்க முடிகின்றது வாழும் காலமெல்லாம் அல்லாஹுடைய தூதருக்காக வேண்டிய வாழ்ந்து அல்லாஹுடைய தூதருடைய நேசத்தையும் நெருக்கத்தையும் பெற்றுக்கொண்டவர்களிலே உசாமத் அபுன் ஜெயித் ரதி அல்லாஹூ அஹா அவர்கள் முதன்மைக்குரியவர்களில் ஒருவராக போற்றப்படுகிறார்கள் எல்லாம் அல்ல அல்லாஹூ தாலா அவர்களுடைய வரலாற்றின் உண்மை தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹூ